சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான தினங்களில் சிவராத்திரி தினமும் ஒன்றாகும். அதனால் இந்நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வணங்கிட அவரது அருளுக்கு பாத்திரமாவதுடன், மேலிட செல்வாக்கு என்று கூறுவது போல் அனைத்து செல்வம், அந்தஸ்து, உயர்வுகளை சிவபெருமான் வழங்கிடுவார். அதையடுத்து, கார்த்திகை மாத சிவராத்திரி தினத்தின் சிறப்பு மற்றும் பலன்களை அறிந்திடுவோம். கார்த்திகை சிவராத்திரி சிவபெருமான் ஜோதி வடிவாக தன்னை வெளிப்படுத்திய மாதம் கார்த்திகை என்பதாலே, கார்த்திகையில் வருகிற சிவராத்திரி மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாது, உலகையே படைத்து இயக்கி வருகிற சிவபெருமான் அண்டத்தில் உள்ள ஒரு நட்சத்திரத்திற்கு சிறப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக கார்த்திகைக்கு தனிச்சிறப்பு கிடைக்க செய்தார். முருகப்பெருமானை வளர்த்தது கார்த்திகை நட்சத்திர பெண்கள் என்பதால் கார்த்திகைக்கு இத்தகைய பெரும் பாக்கியம் கிடைத்தது. அதையடுத்து, கார்த்திகை மாத தேய்பிறை சதுர்த்தசி தினத்தன்று சிவன் கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்கிட அனைத்து நன்மைகளும் கிடைக்கும்.